வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பழையபேட்டை காந்தி நகர் ஐஓபி காலனி சிஎஸ்எஸ் நகர் பதினேழாம் வார்டு மாநகராட்சி பூங்கா வெற்றி விநாயகர் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஒன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று காலை கும்ப பூஜை, வேதிகார்ச்சனை, இரண்டாம் மூன்றாம் காலையாக வேள்வி, எந்திரஸ்தாபனம். பத்து ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று காலை ஆறு முப்பது மணிக்கு மேல் நான்காம் கால யாக வேள்வி, காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் விமானம், மூலவர், பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம், மகா அபிஷேகம், சிறப்பு அலங்கார தீபாராதனை, பிரசாதம் வழங்கல், மதியம் பன்னிரண்டு மணிக்கு அன்னதானம் வழங்கல், மாலை ஆறு முப்பது மணிக்கு வெற்றி விநாயகருக்கு பிரசன்ன பூஜை, சிறப்பு அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்திருந்தனர்.
நம பார்வதி பததே ஹர ஹர மகாதேவா. அற்புதமான முறையிலே இரண்டாம் காலத்தினுடைய சன்னபதி ஹோமம். தூமகேதவே நமஹ ஓம் கணாத்யக்ஷாய நமஹ ஓம் பாலச்சந்திராய நமஹ ஓம் கஜானனாய நமஹ ஓம் வக்ரதுண்டாய நமஹ ஓம் சூர்பகர்ணாய நமஹ ஓம் ஹேரம்பாய நமஹ ஓம் நானாவித பரிமளபத்ரநாமார்ச்சனானி சமர்ப்பயாமி. பூகீபல சமாயுக்தம் நாகவல்லீதனேருதம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவாஹான் ருதுமான் பவதி. சந்திரமாபாஹபாமுப்பௌஹ புஷ்பவான் பிரஜாவாஹான் படுவான் பவதி. ததேவம் வேத யோபாமாததனம் வேத ஆததனவான் பவதி. யோ வைதாதோஷர ஹோதாஹரம் பிரதாபமம் இஷே தோர்ஜேத்வா மாதவஸ்தோ பாதவஸ்த தேவோ வஸ்ஸவிதா பிரார்ப்பதோ சிரேஷ்டதமா ஜகத் நிகோதாஸ்தி வருகடை பிரம்மவித்தா ஜக்தகும் சனாதனம். ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல மகாகணபதி பெருமானுக்கு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.